Welcome to simple vlog. இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கக்கூடிய கருவாட்டு குழம்பு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சுவையில் இது வரைக்கும் சாப்பிட்டு பார்த்துருக்க மாட்டீங்க, அந்தளவுக்கு இது வந்து டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த டேஸ்ட்டில் இந்த மசாலா பொருட்களெல்லாம் வச்சு ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய டேஸ்ட்டு தான் இந்த கருவாட்டு குழம்பு. கண்டிப்பாக வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நெத்திலி கருவாடு தான் எடுத்துருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டான முறையிலையும் சுவையாகவும் இருக்கும். நீங்கள் வந்து இந்த கருவாடு வந்து எந்த அளவுக்கு எடுத்துருக்கிறீங்களோ அந்தளவுக்கு மசாலா பொருள்களும் மற்ற பொருள் எல்லாமே கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்க வேணும். இப்போ இந்த நெத்திலி கருவாடு வந்து அப்படியே சேர்க்கக்கூடாது. குழம்புல வந்து இதோட தலை வந்து பிச்சை எடுத்துக்கலாம். கையாலேயே பிச்சை எடுத்துடலாம். இப்படி எல்லா கருவாட்டிலையும் தலை வந்து பிச்சு ஃபஸ்ட்டு தண்ணியில் வந்து அலசாதுக்கு முன்னாலேயே நீங்கள் இதை பிச்சை எடுத்துக்க வேணும். இப்படி எல்லா கருவாட்டோட தலையும் பிச்சு சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறமா தான் வெந்தண்ணியை வச்சு கழுவு வேணும். இப்படி தலையெல்லாம் எடுத்துருங்க. இந்த தலை வந்து கசப்புத்தன்மை கொடுக்கும், அதனால் தலை வந்து போடக்கூடாது. கண்டிப்பாக தலையை க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா சேர்த்திக்க வேணும் குழம்புல. இப்போ இது மாதிரி எல்லா கருவாட்டிலையும் தலையெல்லாம் எடுத்துடலாம். இப்போ எல்லா கருவாட்டிலையும் அதோட தலையை மட்டும் பிச்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவாடை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இப்போது கருவாட்டில் வெந்தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு தண்ணியை இதோட சேர்த்திக்கலாம். வெந்தண்ணி இல்லை சேர்த்தும் போது நல்லா எடுத்துரும் அழுக்கெல்லாம். ஒரு 5 நிமிஷம் மட்டும் இதை அப்படியே கலந்து விட்டுட்டு அப்படியே வச்சிடலாம். இந்த கருவாடு குழம்புக்கு என்னென்ன பொருள்கள் தேவைன்னு பார்க்கலாம். தாளிக்கிறதுக்காக கடுகு வந்து ஒரு அரை டீஸ்பூனு, வெந்தயம் அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். கடுகு அரை டீஸ்பூனு, வெந்தயம் அரை டீஸ்பூனு. வெந்தயம் கட்டாயம் சேர்த்து வேணும், அப்போ தான் ரொம்ப மணமாக இருக்கும். இந்த குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டும் கொடுக்கும்.
இதில் பொடியாக கட் பண்ண பூண்டு ஒரு 20 பல் பூண்டு வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதோட இஞ்சி வந்து ஒரு சின்ன சைஸு இஞ்சி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கணும். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும் இஞ்சியும் பூண்டும். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்தி நைஸாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் சேர்த்தும் போது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான சுவை கொடுக்கும் இந்த கருவாட்டு குழம்புக்கு. இதுக்கு ஒரு 3லேருந்து 4 தக்காளி எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்தி நைஸாக அரைச்சி வச்சுக்க வேணும். தக்காளியும் வெங்காயம் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்தும்போது உங்களுக்கு கூடுதலான சுவை கொடுக்கும் இந்த குழம்புக்கு. இந்த கருவாட்டு குழம்புக்கு புளி வந்து தேவையான அளவு எடுத்து அரை மணி நேரத்துக்கு முன்னால் ஊற வச்சுருக்கிறேன். எந்த அளவுக்கு நீங்கள் கருவாடு மசாலா பொருளெல்லாம் சேர்த்துறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி வந்து சேர்த்திக்கிங்க. இதுக்கு மசாலா பொருளெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். மீன் குழம்பு மசாலா எல்லா மளிகை கடையிலுமே கிடைக்கும். இந்த குழம்பு மசாலாவை சேர்த்தி பாருங்கள், ரொம்பவே அருமையான சுவையை கொடுக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மீன் குழம்பு மசாலா வந்து சேர்த்திக்கிங்க. ஆனால் கொஞ்சம் அதிகமாக இது சேர்த்திக்க வேணும், அப்போ தான் ரொம்ப சுவையான முறையில் இருக்கும். அடுத்தது குழம்பு சில்லி மசாலான்னு இருக்கும். இதுவும் மளிகை கடையில் கிடைக்கும், எல்லா மளிகை கடையிலையும். இதுவும் மீன் குழம்பு மசாலா ரெண்டுமே நீங்கள் சேர்க்க வேணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த குழம்புக்கு வந்து. இதுவும் நீங்கள் எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கங்க. மீன் குழம்பு மசாலா மட்டும் கொஞ்சம் அதிகம் எடுத்துகிட்டு அதுக்கும் கொஞ்சம் குறைவான முறையில் குழம்பு சில்லி மசாலாவும் எடுத்துக்க வேணும். சரிசமமாக எடுக்க வேண்டாம், இது அதிகமாகவும் அது கொஞ்சம் குறைவாகவும் எடுத்துக்கங்க. காரத்துக்கு வந்து தனி மிளகாய் தூள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதோட மஞ்சள் பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இந்த கருவாட்டு குழம்புக்கு தேவையான கல்லுப்பு. கருவாட்டு குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இவ்வளவு தான். நீங்கள் இந்த சுவையில் வந்து கருவாட்டு குழம்பு ஒரு தடவை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு டிஃப்ரெண்ட்டான சுவையில் இருக்கும். இதுவரை நீங்கள் இந்த சுவையில் சாப்பிட்டு பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப ரொம்பவே கலக்கலான சுவையை கொடுக்கும். இப்போ வாங்க கருவாட்டு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கருவாடு நல்லா வெந்தண்ணியில் வந்து நல்லா போட்டங்கட்டி இந்த அழுக்கெல்லாம் எடுத்து பாருங்கள், கருவாடு சுத்தமாக ஆயிருச்சு. இதில் மண் அழுக்கெல்லாம் இருந்தால் இந்த மாதிரி கொதிக்க கொதிக்க வச்சு தண்ணி வெந்தண்ணி வச்சு நீங்கள் கழுவும்போது ரொம்ப சூப்பரான முறையில் சுத்தமாயிரும். இப்போ இந்த கருவாடெல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் பச்சை தண்ணியில் ஒரு 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துக்க வேணும். அப்போ தான் இதில் இருக்கிற மீதி இருக்கிற மண்ணெல்லாம் சுத்தமாக வரும்.
இப்போது கருவாடை வந்து வெந்த தண்ணியில் கழுவியாச்சு. இப்போ பச்சை தண்ணியில் ஒரு 2-3 தடவை நல்லா அலசி எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுக்க வேணும். இந்த மாதிரி நல்லா தண்ணி விட்டு அலசி எடுத்து வச்சுக்க வேணும். பாருங்கள், தண்ணியில் அலசுன்னு நல்லா சுத்தமாயிருச்சு. இந்த மாதிரி நீங்கள் க்ளீனாக சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறமா குழம்பு வைங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். நல்லா கடாய் வந்து சூடானது. இதில் கடலெண்ணெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துனிங்கனாலும் ரொம்ப சுவையான முறையில் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானது. இதில் கடுகுமு வெந்தயத்தையும் சேர்த்திக்கலாம். கடுகுமும் வெந்தயம் நல்லா பொரியப்பட்டுருச்சு. இப்போ இதில் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சியும் சேர்த்திக்கலாம். இஞ்சியும் பூண்டும் நல்லா மணம் வர வரைக்கும் எண்ணெயில் வதக்கிக்க வேணும். இப்போ பூண்டு இஞ்சி நல்லா வதக்கிடுச்சு. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய பேஸ்ட்டு வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு நல்லா எண்ணெயில் கிளறிக்க வேணும். முதல்ல ஒரு 5 நிமிஷம் வெங்காயம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு எண்ணெயிலே வதக்கியாச்சு. இப்போ இதோட அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்திட்டு தக்காளியும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு எண்ணெயிலே அப்படியே வதக்கிக்கலாம். இந்த மாதிரி தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதக்குன்னு மிட்டி தான் மசாலா பொருள் தண்ணியெல்லாம் சேர்க்கணும். அப்போ தான் ரொம்ப குழம்பு வந்து சுவையை கொடுக்கும். தக்காளி நல்லா வதக்கியாச்சு. இப்போ மசாலா பொருளெல்லாம் இது கூட சேர்த்திக்கலாம். மீன் குழம்பு மசாலா சேர்த்திக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஆனால் மீன் குழம்பு மசாலா மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்குங்க. நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். அடுத்தது குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். ஏன்னா 3 டேபிள் ஸ்பூன் மீன் குழம்பு மசாலா சேர்த்திருக்கிறேன். அதனால் குழம்பு சில்லி மசாலா வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் எடுத்துருக்கிறேன். இப்போது இந்த 2 பொடியிலையுமே காரம் இருக்கும். அதனால் நீங்கள் தனி மிளகாய் தூள் எடுக்கும்போது உங்களுக்கு எந்தளவுக்கு காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கட்டாயம் சேர்த்திக்கணும். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் காரம் வந்து சேர்த்திருக்கிறேன்.
இதோட மஞ்சள் பொடி சேர்த்திக்கலாம். இந்த கருவாட்டு குழம்புக்கு என்னென்ன பொருள்கள் தேவைங்கும் போது மல்லிப்பொடி வந்து மறந்துட்டேன், அதனால் இப்போ சொல்கிறேன். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்திட்டு குழம்பு மிளகாய் தூள், மீன் குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, தனி மிளகாய் தூள், இவ்வளோதான் இதோட மசாலா பொருள் வந்து சேர்த்திட்டு அப்படியே ஒரு நிமிஷம் வந்து நல்லா கிளறிட்டு அப்புறமா இதுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்க வேணும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு தான் இதில் வந்து புளி கரைசல் சேர்த்தி அது கொதி விட்டுட்டு அப்புறமா தான் கருவாடை சேர்த்த வேணும். கருவாடை சேர்த்திட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேக விட்டுட்டு கடைசியாக ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்க வேணும். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். மசாலாலாம் நல்லா கொதித்து பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ ஊற வச்சுருக்கிற புளி வந்து நல்லா கரைச்சி இந்த குழம்புல சேர்த்திக்கலாம். இப்போ புளி வந்து கரைச்சி சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த உடனே இதில் வந்து கருவாடை சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கொதிக்க விடலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் பக்கத்தில் நல்லா கொதிக்க விட்டாச்சு. மசாலாவோட பச்சை வாசம், புளியோட பச்சை வாசமெல்லாம் நல்லா போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சாச்சு. குழம்பும் நல்லா கெட்டி தன்மையில் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கருவாடை வந்து சேர்த்திக்கலாம். கருவாட்டை எல்லாம் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கருவாடு வந்து ஏற்கனவே ஒரு 10 நிமிஷம் வந்து வெந்தண்ணியில் ஊற வச்சங்காட்டி பாதி வெந்திருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் மட்டும் அடுப்பு வந்து மீடியமில் வச்சுட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்து வந்துடும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். இப்போது கருவாட்டு குழம்பு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதோட மல்லித்தழை வந்து கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இதோட கருவேப்பிலையும் மேலாப்ட அப்படியே சேர்த்திக்கலாம்.
சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே அடுப்புலையே அப்படியே சிம்மில் வச்சுட்டு அப்படியே ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் நாக்கில் எச்சில் ஊற அளவுக்கு கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டான முறையில் நீங்கள் இந்த மாதிரி கருவாட்டு குழம்பு ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடாடா, இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. கட்டாயம் வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் உடனடியே இந்த டேஸ்ட்டில் கருவாடு வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கே ஆச்சரியப்படுற அளவுக்கு இதோட சுவை வந்து ரொம்ப கலக்கலான முறையில் இருக்கும். இந்த மாதிரி கருவாட்டு குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருந்ததுன்னு கட்டாயம் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வேறொரு புது ரெசிபியோட பார்க்கலாம். ஓகே.